அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கக்கூடிய ஒன் ஸ்டாப் சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்துருந்துச்சு. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம் எப்படி பூர்த்தி செய்யறது அதை பற்றி தான் நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அந்த நோட்டிஃபிகேஷன் பார்க்காதீங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு தெரியாது. அதனால் விண்ணப்பிக்கிறது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் போட்டியாக இருக்கும். நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஜாப் வாங்கிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க A to Z வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ சொல்லிப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்கினா பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புடைய அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல என்ன சொல்லியிருக்காங்க, டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, social welfare women empowerment department one stop centre OSC requirement வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த சேவை மையம். இதில் தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம், Dharmapuri district. Application for the post of multipurpose worker. இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the applicant. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத நீங்கள் எழுதுருவீங்க. இங்கிலீஷில் அப்ளிகேஷன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கிலீஷில் எழுதுறது பெட்ரு, தமிழில் எழுதுனா அதை விட பெட்ரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாதர் நேமோ இல்லை ஹஸ்பண்ட் நேமோ வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம். இந்த ஜாப் ஆண்கள் விண்ணப்பிக்க முடியாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே 30/9/2025 இப்படி உங்களுக்கு ஏஜ் என்ன கம்ப்ளீட் ஆகிருக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர் கேட்டிருக்காங்க, நீங்கள் மேலா ஃபீமேலா அதரானு. ஆனால் இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சா மேரின்னு போடுங்க, இல்லை சிங்கிள்னு போட்டுங்க. நேஷனாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, நீங்கள் இந்தியன் போட்டுக்குங்க. அடுத்து வந்து பாருங்க கீழே ரிலீஜியன் அண்ட் கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்துன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு அடுத்து கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கம்யூனிட்டிங்கிறத போட்டுங்க. அடுத்து அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பின்கோடோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதிங்க. மொபைல் நம்பர் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரவாக செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ் கேட்குறாங்க. இந்த மெயில் ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று உங்களுக்கு மெயில் கோடு அனுப்புவாங்க. அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க பாருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மினிமம் 8th கேட்டிருக்காங்க. நீங்கள் எது படிச்சிருந்தாலும் அதுக்கு மேலே ஓகே. நீங்கள் இதோட என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கணும், என்க்ளோசர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8th இல்லைனா 10th mark sheet வைக்கணும். அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதார் கார்டு ரேஷன் கார்டு வைக்கலாம். கம்யூனிட்டி சாதி சான்றிதழ் வைக்கணும். ஃபோட்டோ ஐடி ப்ரூஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதார் கார்டு வைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த டிக்ளரேஷன் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேலே சொன்ன தகவல் எல்லாமே கரெக்டு, இதாவது வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் பணியில் சேர்ந்தாவோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சாலும் உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அதுக்கு மேலே சட்ட நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் ஆஃப் the applicant, உங்களுடைய சைன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. போட்டுட்டு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு, எந்த தேதி விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த தேதி போட்டுங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 17/11/2025. அந்த தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சிருங்க. பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே விண்ணப்பிக்கிறீங்களா, தர்மபுரியாக இருந்தால் தர்மபுரின்னு வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. அடுத்து முக்கியமானது இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்கன்னா நீங்கள் உள்ளூர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரி இந்த ஜாப் எங்கே இருக்குதோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தீங்களா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதே மாதிரி பெண்கள் இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தங்கி பணிபுரியறதுக்கு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எலிஜிபிளாக இருந்தீங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக விண்ணப்பிங்க, உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.